ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் 7 மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டோங்க. இருந்தாலும் இன்றைக்கி குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்பி விடலை. ட்ரெயினில் வந்தது டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு இன்றைக்கி லீவ் போட்டுக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையுமே லீவ் போட வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் டே வந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. அப்புறம் ஈவினிங் வழக்கம் போல் வெளியே கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக உட்காந்துருந்தோம். இன்றைக்கி வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த விளாம்பழம் வந்து வாங்கியிருந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் போது அதிகமாக சாப்பிட்ருக்கேன். இப்போ மேக்ஸிமம் அதிகமாக வெளியில் கிடைக்கிறது இல்லை. இதை பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணுச்சு, அதனால் வாங்கிட்டேன். இந்த பழத்தை விடவே இந்த ஓட்டில் இருக்கிற சதைப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட நல்லா ஸ்வீட்டாக இனிப்பாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இது. இந்த விளாம்பழம் வந்து யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உடச்சி நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஜெய்க்குட்டிக்கு தேனுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. எல்லோரும் ஆளு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டாங்க. ஆந்திரா போயிருந்ததுனால ஆந்திரா தண்ணி நமக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைங்க. ஆனால் ட்ரெயினில் வரும்போது அந்த காற்று எனக்கு செட் ஆகலை. தண்ணி கூட எனக்கு செட் ஆகிடுச்சு. அந்த காற்று செட் ஆகாமல் சளி பிடிச்சிட்டு லைட்டாக காய்ச்சலுங்க. அதனால் டேப்லெட் எடுத்துக்கிட்டேன்.